கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அதற்கு ஏற்ற பலன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு இல்லையா? நம்ம எதை விதைக்கின்றோமோ அதை தான் அறுவடை செய்வோம் என்பது எல்லோருமே அறிந்த உண்மை. நம்ம நிலத்துல நம்ம என்ன பயிரை நம்ம போடுகின்றோமோ அதுதான் முளைத்து வெளியே வரும். கர்த்தரும் அதை தான் சொல்லுகின்றார், நீ நன்மையை விதைத்தால் நன்மையை அறுப்பாய், தீமையை விதைத்தால் தீமையை தான் அறுப்பாய் என்று இல்லையா? வெளிப்படுத்தல சுவிசேஷம் அதனுடைய கடைசி அதிகாரம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், அதாவது நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனோடு அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று. நல்லா கவனிங்க, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்க. அநியாயம் செய்கிறவன் இன்னும் கொஞ்சம் கூட செய்யட்டும், அசுத்தம் உள்ளவன் அவன் இன்னும் பாவத்துல இன்னும் போகட்டும், நீதி செய்கிறவன் அவன் இன்னும் செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமா வாழட்டும். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை நான் சொல்றேன், நான் சீக்கிரமா வரப்போறேன். அவனவன் என்ன கிரியைகளை நடப்பித்து கொண்டிருக்கிறானோ அதற்கு ஏற்ற பலன், அவன் எப்படி வாழ்றானோ அதற்கு ஏற்ற பலனும் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் பேசுகின்ற வார்த்தைகளை கவனிக்கின்றோம். அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம இன்னைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லாரும் நினைப்பாங்க, நம்ம இருக்கிற நல்ல பலன் இருக்கிற நேரத்துல நல்ல அந்த உலகத்துல சுகபோகமா பாவம் எல்லாம் செஞ்சு அநியாயம் எல்லாம் செஞ்சு நம்ம பலத்தை எல்லாம் காட்டி, பண பலத்தை எல்லாம் காட்டி, ஆள் பலத்தை எல்லாம் காட்டி, அதிகார பலத்தை காட்டி, ஞானத்தை எல்லாம் நல்லா இன்னைக்கு பயன்படுத்தி பெரிய ஆளாயிட்டு கடைசி நேரத்துல நம்ம மன்னிப்பு கேட்டு தேவன்கிட்ட ஒப்புரவாகி நம்ம விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம் என்று பேசுகிற சில மனிதர்களையும் நான் கவனித்திருக்கிறேன். அன்பு ஜனமே, செய்த பலனுக்கு அதற்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா? செய்ததற்கு ஏற்ற கூலி உண்டு இல்லையா? அன்பு ஜனமே, யாரானாலும் சரிதான், நானானாலும் சரிதான், நீங்களானாலும் சரிதான், நம்ம எப்படி வாழ்றோமோ அதற்கேற்ற பலனை நம்மை படைத்தவர் நிச்சயமாக நமக்கு தருவார் இல்லையா? தராமல் போகவே மாட்டார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றோம்? பூமியில பாருங்க, எத்தனை பேர் துன்மார்க்கமா இருக்காங்க. ஈஸியா மற்றவங்களை கொலை பண்றது, மற்றவங்களை துன்பப்படுத்துறது, நிந்தி நிந்தனைக்கு உட்படுத்துறது, அநியாய சம்பாத்தியம் செய்து அநியாயமான வாழ்க்கை. இன்னைக்கு தேவையற்ற என்னது இந்த வட்டிக்கெல்லாம் கொடுத்து மற்றவங்களை கந்து வட்டி ரொம்ப கஷ்டப்படுத்தி ஒடுக்கி ஏழைகளை எல்லாம் நிர்விசாரமாய் பேசி பலவிதமான அடிமைத்தனத்துக்குள்ள நடத்தி எவ்வளவு விதமான போராட்டங்கள் தேசத்துல நடக்குது இல்லையா? அநியாயமான வாழ்க்கை, துன்மார்க்கமான வாழ்க்கை, மறைமுகமான பாவத்துல இருந்துட்டு வெளியில் நல்லவர்களைப் போல வாழுகின்ற ஒரு வேஷம் போட்ட ஒரு வாழ்க்கை. இப்பேற்பட்ட காரியங்களை எல்லாம் மனுஷங்களை கண்ணை மூடி மறைச்சிட்டு பணத்தாலேயோ பொருளாலேயோ நம்ம அதிகாரத்தாலேயோ மறைச்சிட்டு நல்லவங்களை போல ஒருவேளை காமிக்கலாம். அன்பு ஜனமே, எவ்வளவுதான் நம்மளை வெண்மையாக மூடி காண்பித்தாலும் படைத்தவருக்கு முன்னால ஏதாவது வேஷம் போட முடியுமா கேட்கின்றேன். படைத்தவருக்கு முன்னால எந்த வேஷத்தை போட்டு மறைக்க முடியும்? எந்த காணிக்கை, எந்த பணத்தை, எந்த க செல்வத்தை கொடுத்து படைத்தவரை ஏமாற்ற முடியும்? முடியவே முடியாது. நம்ம ஏற்கனவே தியானித்திருப்போம், நம்ம செய்கிற பாவத்தை நம்ம பிள்ளைங்க நிச்சயமாக அனுபவிப்பாங்க என்று இல்லையா? அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்றும் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்றும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நம்ம இன்னைக்கு என்ன பலனை வெளிப்படுத்துகின்றோமோ, நம்ம பரிசுத்தமா வாழணும்னா தேவன் இன்னும் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். இன்னும் உண்மையா வாழு, உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நீ உண்மையா இரு, உன் மேல வீணான பழி போட்டாலும் நீ உண்மையா இரு. ஏன் ஒரு யோசேப்பை பாருங்க, தப்பே பண்ணல, ஆனா துரத்துனாங்க, அவரை ஊரை விட்டு துரத்துறாங்க, அவங்கள விட்டு போடுறாங்க, போற இடத்துலயும் அவங்களுக்கு பிரச்சனை வருது, அவங்கள சிறைச்சாலைக்குள்ள அடைக்கிறாங்க. எல்லா போராட்டத்திலும் அவர் உண்மையா இருக்கிறார், இன்னும் பரிசுத்தமா இருக்கிறாரு, இன்னும் உண்மையா இருக்கிறாரு. கர்த்தர் அதை கனப்படுத்தினாரா இல்லையா? கர்த்தர் அதனை ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையை உயர்த்தினாரா இல்லையா? அவரை வீணாக துன்பப்படுத்தி அவரை பலவிதமான நெருக்கத்துக்கு உட்படுத்தினவர்களை தேவன் சந்தித்தாரா இல்லையா? நிச்சயமாக அன்பு ஜனமே. ஆகையினால் நான் நீதி உள்ளவன் இன்னும் அநீதி செய்யட்டும், ஆனா நீ நீதியா இருக்கிறேன்னா இன்னும் நீதியா வாழு. உன் வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் நீ உண்மையை விட்டு விலகாத, நீ தேவனுக்கு பயந்து வாழு, நீ தேவனுக்கு கீழ்ப்படிந்திரு. உனக்கான காரியங்களை நான் பார்த்து கொள்வேன், உனக்கான திட்டங்களை நான் முடித்து கொடுப்பேன். ஆகையினால் கேட்கிற என் அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம எப்படி வாழுகின்றோம்? நம்ம உண்மையாய் வாழ்ந்த அதற்கேற்ற பலன் உண்டு. இந்த பூமியிலே மட்டும் பலனை எதிர்பார்க்காதீங்க, பரலோக வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. எல்லா மதத்தினருக்கும் தெரிந்த உண்மை. எல்லாரும் மோட்சம் என்று சொல்லுவாங்க, பரலோகம் என்று சொல்லுவாங்க, சொர்க்கம் என்று சொல்லுவாங்க, பல வார்த்தைகளை சொல்லுவாங்க. அது எல்லாரும் அறிந்த உண்மை. அங்கே எல்லாருக்கும் இடம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அதையும் நான் பிரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மதத்தினரும் சொல்லுகிற காரியம் தான் இல்லையா? நல்லவனுக்கு தான் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி வாழுகின்றோம், எப்படி இருக்கின்றோம், எப்படி வாழ்கின்றோம், எப்படி நடக்கின்றோம்? நீங்க உண்மையா இருக்கீங்களா? உங்க பிள்ளைகளுக்கு உண்மையா இருக்கீங்களா? கணவனுக்கு உண்மையா இருக்கீங்களா? மனைவிக்கு உண்மையா இருக்கீங்களா? வேஷம் போட்ட வாழ்க்கை வாழ்றீங்களா? தேவனுக்கு முன்பாக எப்படி வாழ்றீங்க? எப்பேற்பட்ட ஒரு சுபாவம் உங்களுக்குள்ள இருக்கு? மனுஷனுக்கு பயந்து வாழ்வதனாலேயோ மனிதனுக்கு கீழ்ப்படிந்து பாவம் செய்கிறதுனாலேயோ நீங்க நன்மையான பலனை இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கிறீங்க. ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், தேவனுக்கு உண்மையா வாழணும்னு நினைங்க, அவருடைய பலனை பெற்றுக்கொள்ளணும்னு நினைங்க. உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான். எந்த பரிபூரண ஆசீர்வாதம்னு நினைக்கிறீங்க? பரலோக ராஜ்யம். அது ஒரு மனுஷன் வாழ்க்கையில இழந்து போயிட்டா இத்தனை நாட்கள் நம்ம தேவனை தேடி எந்த பிரயோஜனமும் இல்லை. கேட்கிறேன் அன்பு ஜனமே, அவருடைய வருகை சமீபம். எல்லா மனுஷருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. இந்த பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே நியாய தீர்ப்பு உண்டு. நம்ம நன்மை செய்தால் அதற்கேற்ற பலன், தீமை செய்தால் அதற்கு ஏற்ற பலன். நம்ம செய்கிற அக்கிரமம் நம்முடைய சந்ததியை பாதிக்கும். அது வேதத்தின்படி சத்தியமான ஒன்று. நாம் மனம் திரும்பாத பட்சத்தில் அந்த வேதனைகள் பிள்ளைகளுக்கு வழியாக, சந்ததி வழியாக கடந்து சென்று வேதனைகளை பிறப்பிக்கும். ஆகையினால் எப்படிப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கு நீங்க வாழ்றீங்கன்னு உங்க வழிகளை ஆராய்ந்து பார்த்து மனம் உணர்ந்து மனம் பொருந்தி செவி கொடுப்பீர்களே ஆனால் தேவ சமூகத்தினின்று இரக்கத்தை பெறுவீர்கள், ரட்சிப்பை பெறுவீர்கள், விடுதலையை பெறுவீர்கள், சமாதானத்தை பெறுவீர்கள். பாவம் செய்கிற மனுஷனால சமாதானமா இருக்க முடியுமா? எப்ப பாருங்க, ஏதாவது செய்யணும், எப்படியாவது இருக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், இதை மாத்தணும், அதை செய்யணும்னு அந்த எண்ணங்கள் எப்பொழுதுமே அலையாய் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஆத்மா சரியா தூங்கவே செய்யாது இல்லையா? எப்ப பாரு ஒரு தேவையற்ற எண்ணங்கள், எரிச்சல்கள், கோபங்கள், வெறுப்புகள், வைராக்கியங்கள் நிறைந்ததாய் வாழுகிற வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் தெரிந்தே நான் இப்படிதான் இருப்பேன் என்கின்ற ஒரு வைராக்கியம் அது யாரை அழிக்கிறது? தன்னையே அழிக்கிறது என்றும் தன்னை சுற்றி இருக்கிற தன் குடும்பம் பிள்ளைகளை அழிக்கிறது என்றும் அறியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த அறியாமை இருந்த ஜனங்கள் மனம் திரும்பணும். ஜெபித்துக் கொள்வோம். தேசம் இயேசுவை உண்மையாய் பின்பற்றும் படிக்கும், இயேசுவை அறிந்து கொண்டவர்களும் உண்மையாய் வாழும் படிக்கும், அநியாயம் செய்கிறவர்கள் அக்கிரமம் செய்கிறவர்கள் எல்லாம் மனம் திரும்பும் படிக்கும் நம்ம தேவனை நோக்கி மன்றாடுவோம். அதே நேரத்தில் நாம் செய்கின்ற பலனுக்கு ஏற்ற பலன் நமக்கு உண்டு என்பதனை, நம்ம கிரியைகளுக்கு ஏற்ற பலன் உண்டு என்பதனை மறவாத படிக்கு உண்மையாக வாழுவோம். தேவன் கரத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் செய்கிற கிரியைகளுக்கு ஏற்ற பலனை நீர் கொடுக்கிறவர். நன்மையானாலும் தீமையானாலும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றவர். ஆகையினால் இன்றைக்கு எங்க இருதயங்களை ஒருவேளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க மறந்திருக்கலாம். நாங்க செய்வதெல்லாம் சரின்னு ஒருவேளை எங்களுக்கு பார்வைக்கு அது சரியா இருக்கலாம். ஆனா உங்க பார்வை எங்களை தரம் பார்க்கிறதாக இருக்கிறது. எங்க வழிகளை அது ஆராய்ந்து சோதித்து அறிகிறதாக இருக்கிறதப்பா. எங்க வார்த்தைகளிலே, எங்கள் எண்ணங்களிலே, எங்கள் பேச்சுகளிலே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, வேலையிலே இன்றைக்கு நாங்கள் எப்பேற்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறோம் என்பதனை நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். ஆகையினால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில இன்னும் பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கணும், இன்னும் நீதி செய்கிறவங்களா இருக்கணும், இன்னும் உண்மையுள்ள வாழ்க்கை வாழணும், இன்னும் தேவனுக்கு பயந்து வாழணும். எல்லா நிலையிலும் எல்லா நிலையிலும் இன்னும் இன்னும் அதிகமாய் உண்மையாய் வாழ கிருபை தாரும். அநியாய வாழ்க்கை வேண்டாம், அநீதி நிறைந்த வாழ்க்கை வேண்டாம், துன்மார்க்க ஜீவிதம் வேண்டாம், இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்கின்ற அநீதி நிறைந்த ஒரு எண்ணங்கள் வேண்டாம். ஆண்டவரே, கொடுத்த இந்த வாழ்க்கையில் உண்மையோடும் அன்போடும் கீழ்ப்படுதலோடும் வாழ்ந்துவிட்டு எந்த ஒரு துன்மார்க்க ஜீவிதம் வேண்டாம் என்று சொல்லி உண்மையாய் வாழுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் தந்தருளும். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை தாரும். உங்க நாம மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.